Tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்குட்பட்ட பகுதியில் உடுமலை வனச்சரகம் அமைந்துள்ளது. இங்கு தற்போது 2 வனச்சரக அலுவலர்கள் பணியாற்றி வருவதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். உடுமலை வனச்சரக அலுவலராக பணியாற்றி வந்த சிவக்குமார் சென்னைக்கு பணி இடமாற்றம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக மணிகண்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். ஆனால் சிவக்குமார் தனது பணி இடமாற்றத்தை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றம் சிவக்குமாரின் பணியை தொடர அனுமதித்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது உடுமலை வனச்சரக அலுவலகத்தில் சிவக்குமார் மற்றும் மணிகண்டன் ஆகிய இருவரும் வனச்சரக அலுவலர்களாக பணியாற்றி வருகின்றனர். இருவரும் தனித்தனியாக மேசை நாற்காலி அமைத்து பணிபுரிவதால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரும் குழப்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். வனவிலங்குகளால் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு யாரிடம் புகார் தெரிவிப்பது, எவ்வாறு நிவாரணம் பெறுவது என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் வனம் மற்றும் வன விலங்குகளின் பாதுகாப்பும் கேள்விக்குறியாகியுள்ளது. மேலும் ஒரே பணிக்கு 2 நபர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்களின் வரிப்பணம் வீணாகும் நிலை உருவாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் வனத்துறை உயரதிகாரிகள் உடுமலை வனச்சரக அலுவலராக சிவக்குமாரா அல்லது மணிகண்டனா என்பதை முறையாக பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தெளிவுபடுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சு. பரமசிவம், தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கம் tiruppur மாவட்ட குழு. Tiruppur மாவட்டத்துக்குட்பட்ட உடுமலை வனச்சரகராக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 2 பேர் அமர்ந்திருக்கிறார்கள். 2 வனச்சரகர்கள் இன்னைக்கு tiruppur உடுமலைப்பேட்டை வனச்சரக அலுவலகத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். வனவிலங்கு, காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகளால் பாதிக்கப்படுகிற விவசாயிகள், மலைவாழ் மக்கள், பொதுமக்கள் இவர்கள் யாரிடத்திலே சென்று மனு கொடுப்பது, பாதிப்பிற்கான மனு கொடுத்து தீர்வு காண்பது என்பது தெரியாமல் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக குழப்பமடைந்த நிலையிலே இருக்கிறோம். அங்கே சென்றால் யாரிடத்திலே மனு கொடுப்பது என்று தெரியவில்லை. ஒருவர் அரசு உத்தரவின் பேரில் இருக்கிறார், இன்னொருத்தர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் இருக்கிறார். ஆக ஒரு வனச்சரகத்துக்கு 2 வனச்சரகர்கள் ஒரே அலுவலகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையின் மீது உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு தீர்வு காண வேண்டும். இந்த பகுதியிலே வனவிலங்குகளால் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற வகையிலே உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தென்னை விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.